திசை புத்தி, அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். ராசிங்கிறது பொதுவானது. நம்ம அந்த கோச்சார சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஏன்னா சந்திரன் தான் வந்து நம்மளுடைய உடம்பு, மனசு. அப்போ நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருப்பது என்னங்க? மனசும் உடம்பும் தான் நம்மளுக்கு மாறிட்டே இருக்கும். மாறாதது அப்படிங்கிறது லக்னம். நம்மளுடைய உயிர் அப்படிங்கிறது மாறாத இருக்கக்கூடியது. அப்போ இந்த உடம்பும் அந்த மனசும் சந்திரன் சொல்லக்கூடிய அந்த கிரகம் நம்மளை இயக்கிறதுனால தான் தசாபுத்தி வழியாக தான் நம்மளை இந்த அதாவது சந்திரன் வந்து இயக்கிட்டே வருவார். அதனாலதான் மாற்றங்கள் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் போன வருஷம் நல்லா இருந்தேன், எனக்கு குரு பயிற்சி சூப்பரா இருந்ததுன்னு சொன்னாங்க, நல்லா இருந்தேன். இந்த வருஷம் குரு பயிற்சி சனி பயிற்சிலாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நான் இந்த வருஷம் நல்லா இல்லை. நிறைய பேர்த்துக்கு அந்த கேள்வி இருக்கும் இல்லையா? ஏன்னா நல்லா இருக்கும்னு ராசிக்கு சொல்லிட்டாங்க, ஆனா எனக்கு ஏன் அந்த பலன் வந்து எனக்கு கிடைக்கல. இப்ப குரு, நம்ம குரு எடுத்துக்கலாம். இப்ப ரிஷப ராசியில குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொதுவா சும்மா ஒரு ஹின்ஸ் மட்டும் நான் சொல்லிட்டு அப்புறம் நான் விளக்கத்துக்கு போயிடுறேன். இப்ப குரு இருக்கார் ரிஷபத்துல. அப்ப ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு யாருக்கெல்லாம் நல்லது கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் கொடுப்பாருன்னு சொல்லியாச்சு. அப்ப ரிஷபத்துக்கு குரு 5ஆம் இடமான கன்னியை பார்க்கிறார், 7ஆம் இடமா விருச்சிகத்தை பார்க்கிறார், 9ஆம் பார்வையா மகரத்தை பார்க்கிறார் இல்லையா? ஆனா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டா, மேடம் ஜாதகம் நான் குரு பயிற்சி வந்தோடனே சொன்னாங்க, உங்களுக்கு குரு பலன் வந்துருச்சு, குரு பார்வை வந்துருச்சு, கல்யாணம் ஆயிரும் அப்படின்னாங்க. ஆனா இன்னும் இது வரைக்கும் கல்யாணம் நடக்கல. இப்ப விருச்சிக ராசி, அதே மாதிரி மகர ராசி எல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க, குரு பார்வை கோடி நன்மையை கொடுக்கும்னாங்க. ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல. எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா கிடையாது. ஏன் நான் எனக்கு மட்டும் நடக்கல? கேள்வி இருக்கு இல்லையா? குரு பாக்குறாருங்கிறாங்க, குரு பார்வை வந்துருச்சுங்கிறாங்க, திருமணம் பண்ணலாங்கிறாங்க. ஆனா எனக்கு திருமணம் பார்த்தா அமையல, அல்லது குழந்தை பாக்கியம் அமையல, அல்லது எனக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே நடக்கல அப்படிங்கிறப்பதான் அந்த தசா புத்தி. அப்ப உங்களுடைய லக்னத்துக்கு எந்த திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்? இப்ப நீங்களே பார்த்துக்கலாம். நான் வந்து போன கடந்த ஒரு, ஏன்னா இப்ப எல்லாரும் மேக்சிமம் ஜோதிடர் ஆயிட்டோம். நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பாமர மக்கள் கூட இன்னைக்கு ஜோதிடத்துல ஒரு 50% தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நம்ம ஜோதிட ரகசியங்கள் சேனல்ல வந்து அது ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இங்கே வரக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாமே எந்த ஒளிவு மறைவும் இல்லாம நம்மளுடைய அந்த சேனலுக்காக, நம்மளுடைய நண்பர்களுக்காக இந்த ஜோதிடத்தை வந்து அற்புதமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே எடுத்து வச்சுக்கிறாங்க. மேடம், நான் செவ்வாய் திசையில சூப்பரா இருந்தேன், செவ்வாய் திசை சூப்பரா இருந்தேன், ராகு திசை வந்துச்சுங்க மேடம். அவங்களே சொல்லிடுறாங்க, எனக்கு ராகு திசை வந்ததுலேருந்து சரியில்லை. அந்த ஏன் சரியில்லைங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதுக்கு நம்ம ஜோதிடம் வந்து படிக்கணும், ஒரு 10 வருஷம் அனுபவமா இருக்கணும், இது பண்ணிக்கணும். ஆனா நமக்கு ஒரு சில நேரம் பெருமையா இருக்கு, நம்ம சொல்லி கொடுக்கறத வச்சு கூட இந்த அளவுக்கு ஜோதிடம் அவங்க 50% எடுத்துக்கிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க தெளிவுபடுத்திக்கிறாங்க. அப்ப ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிட்டு அந்த அவங்க ஜாதகத்தை பார்த்தாங்க அப்படின்னா அதை அந்த ஜாதகத்துக்கு உண்டான நிவர்த்திகள், அந்த கர்மாவை நீக்கக்கூடிய வழிமுறைகள் இதெல்லாம் நம்ம சொல்லும்போது அவங்க ஈஸியா செய்யறாங்க. அதை செஞ்சு முடிச்சோடனே பலன் உடனடியே கிடக்குது. அதுதான் நமக்கு முக்கியம், பலன் கிடைக்கணும். அதாவது நாங்க போகாத சாமி இல்லை, போகாத கோவில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லைங்க, எல்லாமே பண்ணி பார்த்துட்டு வந்தோம். ஆனா எதுவுமே நடக்கல. ஏன்னா அங்க உணர்தல் இல்லை, அதாவது புரிதல் இல்லை. அந்த இடத்துல உங்களை புரிய வச்சு உணர வச்சு அந்த இடத்துல நம்ம பண்ணியிருந்தோம்னா ஒரு தீபம் போட்டா கூட அது பலன் கிடைக்குங்க. அது எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், அது அவங்கவுங்க ஜாதகத்துக்கு உண்டான மாதிரி அந்த நாள், அந்த நட்சத்திரம், அந்த ஹோரை, அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த விஷயங்களை நம்ம செய்யும்போது கண்டிப்பா நமக்கு அந்த தாக்கத்துல இருந்து நம்மளை கண்டிப்பா நம்ம காப்பாத்திக்கலாம். அதுக்காக தான் ஜாதகம் பார்க்கறது. ஜாதகம் பார்த்தோன்னு எதையுமும் வளைச்சிட முடியாது. மலையை நான் வந்து பேத்து எடுத்துருவேன், வானத்தை வந்து வில்லா வளைச்சிருவேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி நான் இதை செய்யலாம், இதை செய்ய வேண்டாம் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு 2.5 வருஷம், அதாவது ஒரு தசை 16 வருஷம் நடக்குது அப்படின்னா ஒரு 2.5 வருஷம் எனக்கு ஒரு புத்தி நடக்குது, அந்த புத்தி எனக்கு சரியில்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் நாங்க. அப்பவும் ஜோசியர் சொன்னார், இப்போ எதுலையும் போய் தம்பி முதல்ல போடாதேன்னார். நான் கேட்டேனா? கேட்க விடாது. ஏன்னா நம்மளுடைய கர்மம் என்ன பண்ணுங்க, நம்மளை கேட்க விடாம அந்த இடத்துல செய்ய வச்சு அதன் மூலியமா நமக்கு வருத்தத்தையும் வலியையும் கொடுக்கறதா தசா புத்திகள். சரிங்களா? அப்ப புத்தி மாறிட்டே இருக்கும். நம்ம சொல்றாங்க இல்லையா, அதனாலதான் புத்தின்னு வச்சாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், உனக்கு புத்தி இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்போம். அந்த புத்திங்கிறது எதுங்க? தசா புத்தி. ஏன் அங்க புத்தின்னு வச்சாங்க? அந்த புத்தி என்ன நடக்குதோ அது மாதிரிதான் நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கும். நம்மளுடைய புத்தி அதை தான் யோசிக்குங்க.
நம்ம நவகிரகங்கள் எல்லாம் நம்மளுடைய உடம்புல ஆளுமை செய்யுது இல்லையா? 12 ராசி நம்மளுடைய உடம்புல ஆளுமை செய்யுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறுப்புகளை ஆளுமை செய்கின்றன. அதே மாதிரிதானே தசா புத்தியும். அப்போ ஒரு தசை நடக்கும்போது அந்த திசையில முழுக்க அவங்களுடைய குணங்கள் அந்த திசையை திசாநாதனை சார்ந்தே இருக்கும். ஒரு புத்தி நடத்தும் போது அவங்களுடைய எண்ணங்கள், புத்தி, செயல்பாடுகள் எல்லாமே அந்த புத்திநாதனை பொறுத்தே இருக்கும். அப்ப அந்த தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் ஒரே நேரா நட்பா இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த புத்தி சூப்பரா இருக்கும். அப்ப அந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் ஆப்போசிட் பகையா போச்சு. இவன் கொடுக்குறேங்கிறான், இவன் வேண்டாங்கிறான். அங்க என்ன நடக்குங்க? ஒரு போராட்டத்தை கொடுக்கும். அப்ப அதை நம்ம எப்படி சமாளிச்சுக்கலாம், எப்படி நம்ம அதுல இருந்து அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் செஞ்சு நம்ம எப்படி அதுல இருந்து நம்மளை நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம், நம்ம அதுல இருந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம். பெருசா அதாவது சரி பண்ணிக்கிறது மீன்ஸ் என்னன்னா, முழுமையா நான் வந்து எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டேன், நான் முடிச்சுட்டேன் அப்படின்லாம் முடியாது. அனுபவிச்சு அதுக்கப்புறம் அதுக்கான சில வழிமுறைகள் மூலமா நம்மளை என்ன பண்ணிக்கலாங்க, அதுல இருந்து நம்மளை அந்த நெருக்கடிகள்ல இருந்து நம்மளை குறைச்சிக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த திசை யோகத்தை கொடுக்கும், ஏன் யோகத்தை கொடுக்கும், எப்படி யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இது அப்படிங்கிறத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. கடைசியா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நிகழ்ச்சி முடிவுல கேளுங்க, கண்டிப்பா அதுக்கான பலன்களை நான் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா துலா ராசி, துலா ராசி, துலா லக்னம், சித்திரை, சுவாதி, விசாகம். இது பிறக்கும்போது என்ன திசையில பிறப்பாங்க? செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். ஏன் ஒன்னொன்னுக்கா நான் எழுதுறேன்னா, நீங்க இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியா இருப்போம், ஒவ்வொரு லக்னமா இருப்போம், அது உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால நான் எல்லாமே டோட்டலா எழுதுறேன். ஏன்னா மாறிட்டே வருது இல்லை. செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் மாறிடுது. அப்ப துலா ராசி சித்திரை நட்சத்திரத்துல பிறந்துட்டாங்க, செவ்வாய் திசையில பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு என்ன மாதிரியான கிரகம் பலனை கொடுக்கும்னா சனி பகவான். சனி பகவான் மட்டுமே துலா லக்னத்துக்கு யோகத்தை தரக்கூடிய திசை.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சனி தசை சூப்பராக இருக்கும். சொத்து சுகம் வீடு வாசல் எல்லாத்தையுமே கொடுத்துருவார். பூர்வ புண்ணியஸ்தானம், அருளும் வந்துடும் பொருளும் வந்துடும். அப்ப ஏன்னா இந்த இடத்துல சனி பகவான் உச்சமாகிறாரு அப்படிங்கிறப்ப இந்த துலா லக்னத்துக்கு சனி பகவான் யோகத்தை தரக்கூடிய திசை புத்தி புத்தி நடத்தினாலும் சரி, இவங்களுக்கு சூரியன், குரு, செவ்வாய். சூரியன் இந்த ராசிக்கு 11ஆம் அதிபதி, பாதகாதிபதி. அதனால சூரிய தசை இவங்களுக்கு மேக்சிமம் வர்றதுக்கு லேட் ஆகும். அடுத்தது குரு தசை. குரு செவ்வாய் திசையில பிறந்திருந்தாங்கன்னா குரு திசை வரும். 3 6க்கும் உடையவர் செவ்வாய். அப்ப இங்கேயும் இந்த துலா லக்னத்துக்கு குரு, ஏன்னா சுக்கிரனுடைய டீமுக்கு குரு என்ன பண்ண மாட்டாருங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாரு. அப்ப சூரியனும் சப்போர்ட் பண்ண மாட்டாரு, செவ்வாயும் சப்போர்ட் பண்ண மாட்டாரு. அப்ப இந்த தசாநாதன்கள் பெற்ற சாரத்தின் வழியாக கடுமையான பாதிப்பு கொடுப்பாங்களா இல்ல கம்மியான பாதிப்பு கொடுப்பாங்களான்னு தெரிஞ்சுக்கிறது அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம். இப்ப ஒரு குரு திசை செவ்வாய் திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் திசை நடக்காது, குரு திசை மீடியமான வயசா இருக்கும். சரி, செவ்வாயில பிறந்துட்டாங்க, குரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. குரு திசை நடக்குது துலா லக்னத்துக்கு. குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரமா போச்சு. சூப்பரா, அதாவது வேலையில எங்கேயோ, அதாவது வெளிநாடு, அதாவது இவங்க இங்க சம்பாரிச்சா ஒரு 50,000 ரூபாய் வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அங்க போனா 5 லட்ச ரூபா சம்பளம். அந்த மாதிரி அந்த பலனை கொடுத்துருவார். அப்ப அந்த குரு எங்க நிக்கிறார்? அவரு சனியுடைய சாரம் பெற்றிருந்தா எங்க நிப்பாரு? பூசம் அல்லது அனுஷம் அல்லது உத்திரட்டாதி. 2 6 10 சூப்பரா பொருளை அள்ளி கொடுத்துருவார். வேலை, தொழில், குடும்பம், பொருட்கான பணம், காசு அப்படின்னு அந்த பொருள் சார்ந்த விஷயங்கள்ல அந்த சனி பகவான் நமக்கு கொடுத்துருவார். அந்த திசை, அந்த புத்தி இந்த திசை வரும்போது. சரி, இதுல விட்டு போன கிரகங்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், அப்புறம் சூரியன், சந்திரன். இந்த 3 தசாபுத்தி காலகட்டமும் அவங்களுக்கு மிதமா போகும். ஏன்னா இந்த சுக்கிரனுடைய டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான்.
சுக்கிரனுடைய டீம் புதன், சுக்கிரன், சந்திரன் தான் ஆப்போசிட்டு. அதனால இந்த லக்னத்துக்கு இந்த 3 திசையும் பார்த்தீங்கன்னா மீடியமாக போகும். அந்த புத்தியும் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பும் இல்லை, நல்லதும் இல்லை. ஏதோ நார்மலாக போயிட்டு இருக்குதுங்க. பாட்டுக்கு வேலை பார்க்குறேன், சம்பாதிக்கிறேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன். இயல்பா தன்னுடைய வாழ்க்கை நகரும். அப்போ அந்த திசைகள் அவங்களுக்கு இயல்பான நகர்வுகளை கொடுக்கும். சரி, ராகு கேது இதுவும் அது நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து. சுக்கிரங்கிறதுனால ராகு வந்து ராகு திசை நல்லா இருக்கும். அந்த ராகு எங்க நிற்கிறாரோ, எந்த சாரம் பெற்றிருக்காரோ அதை பொறுத்து அவங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரா பாதிப்பு கொடுப்பாரான்னு நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி கேதுவும் அப்படிதான். சுக்கிரனுக்கு கேதுவும் எல்லாமே இந்த கேது ராகு எதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கேதுனாலே வந்து நமக்கு பேலன்ஸாக பண்ணக்கூடியதா அது நிற்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து. அப்ப இந்த துலா ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய திசை அப்படின்னா சனி திசை மட்டும்தான், சனி புத்தி மட்டும்தான். அந்த திசையில வரக்கூடிய சனி புத்தியை நீங்க சூப்பரா பயன்படுத்திட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். சரிங்களா? அடுத்த ரகத்துக்கு அடுத்த ராசிக்கு போயிடலாமா தம்பி?